Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றாமல் ஒரு மோர் குழம்பு ஈஸியாக இருக்கும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி தான் நம்ம மோர் குழம்பு வைப்போம், காய்கறி போட்டு வைப்போம். காய்கறி போடாத தேங்காய் அரைச்சி ஊற்றாத ஈஸியான ஒரு மோர் குழம்பு டக்குன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வருவோம், இல்லைனாக்கா அவசரமாக வெளியில் போயிட்டு வரணும், காய்கறி இல்லாத டைமில் நம்மளுக்கு தயிர் மட்டும் இருந்தால் போதும். அதை நல்லா கடைஞ்சிட்டு டக்குன்னு தாளித்து எடுத்துடலாம். ஒரு குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையோ ஒரு சிப்ஸோ வச்சு சாப்பிட்டாலே போதும். ஈஸியாக ஒரு குழம்பு செஞ்சிடலாம். இது குழம்பா மட்டும் சாப்பிட்றதுக்கு இல்லை, டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு இதமான பிளைன் மோர் குழம்பு. இதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது, அதனால் இதை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து கூட நீங்கள் அளவு பார்த்து எடுத்துக்கலாம். மோர் குழம்பு மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஃப்ரை வச்சு சாப்பிட்லாம். இல்லைனாக்கா காரக்குழம்பு வச்சுட்டு கூட ஒரு மோர் குழம்பும் வச்சு பரிமாறும்போது எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஃபஸ்ட்டு காரக்குழம்பு போட்டு சாப்பிட்டுட்டு அடுத்தது மோர் குழம்பு போட்டு சாப்பிடுவாங்க. யூஸ்வலாக வந்து நம்ம வெறும் தயிர் போட்டு சாப்பிடுவோம்ல, அதுக்கு பதில் மோர் போட்டு சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு தாளிச்சிடலாம். இந்த மிக்சியில் லைட்டாக அப்படியே ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் வந்து கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் போயிட்டு நல்லா ஸ்மூத்தாக ஆகும். இது மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா லெஸி மாதிரி சூப்பராக இருக்குது. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நல்லா புளிப்பாக இருக்கிற தயிராக எடுத்துக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். புளிப்பு இல்லாத தயிர் வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. ரொம்ப புளிக்க வேணாம், ஆனால் புளிப்பு இருக்கணும். இது வந்து ஒரு ரெண்டு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இதை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோ. இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை நம்ம இப்போ தாளிச்சிடலாம். மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வெந்தயம் போட்டுக்கோங்க, அதுதான் வாசனையை கொடுக்கும்.
ரெண்டையுமே போட்டு தாளிச்சிடலாம். இப்போ இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் ரெண்டாக அப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு பூண்டு பல்லு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுடலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக, அதை இதில் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. மோர் வந்து ரொம்ப புளிச்சிச்சின்னா காரம் அதிகமாக போட்டுக்கலாம். புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா காரத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் கலர் மாறி வர்ற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் கலர் மாறணும். இந்த வெங்காயத்தோட கலர்லாம் நல்லா மாறி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி இந்த மாதிரி வதங்கணும். கருகிடக்கூடாது, நல்லா வதங்கணும். இந்த சமயத்தில் ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகா பொடி, கால் ஸ்பூன் தான் போடுறேன், கொஞ்சமாக போடுறேன். அது மாதிரி மோர் குழம்புனாலே மஞ்சள் கலர் தான். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். மஞ்சள் கலரு பிடிக்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. சில மோர் குழம்பு வெளு வெளுத்த மாதிரி இருக்கும் மோர் குழம்பு, அது வந்து நம்மளுக்கு பிடிக்காது. மஞ்சள் கலராக இருந்தால் தான் பிடிக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. கால் ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டிருக்கேன். சிம்மில் போ வச்சுட்டு இதை வந்து வதக்கணும், இல்லைனாக்கா கரிஞ்சு போயிடும். ஒரு பத்து செகண்டு இதை வறுத்தா போதும், இந்த பச்சை வாசனை போயிடும். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. பொடியெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை மணம் மாறினதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருந்த மோரை இதில் ஊற்றிடணும். மோர் ஊற்றுனதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சுருங்க. கொதிக்கக்கூடாது மோர். மோர் கொதிச்சிச்சுன்னா பிரிஞ்சு போயிடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இறக்கிடணும், இல்லைனாக்கா நல்லா இருக்காது. மோர் ஊற்றிருந்தோம் பார்த்தீங்களா, அது சூடாயிருச்சு. கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடாகணும். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வச்சுருந்தாக்கா மோர் பிரிஞ்சு போயிடும், குழம்பு வந்து டேஸ்ட்டுக்கு கொடுக்காது. இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், மோர் குழம்பு சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மோர் கறி. இது ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன்.
ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ண ஒரு மோர் குழம்பு. காய்கறிலாம் போடாமல், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் ஒரு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், டம்ளரில் ஊற்றி குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.